கூறப்படுகின்றது. 2 வார தடை ஏற்படுத்த முடியும் என்றும் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் உட்காருங்கள். இது இறுதி அறிவித்தலாக உங்களுக்கு விடுக்கப்படுகின்றது.
ගරු Archuna මන්ත්‍රීතුමා.
கௌரவ Archuna அவர்களே, 38ஆம் பக்கத்திலே 61(1) ஏதேனும் பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டுமென்றே பல்வேறு விதமாக பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கு தங்கு தடை ஏற்படுத்துவதன் ஊடாக பாராளுமன்ற ஒழுக்கத்தை பிழையாக மீறுவதன் மூலமாக உறுப்பினரால் பெயரிடப்படுகின்ற அவருடைய சேவையை இடைநிறுத்துவதற்கு அந்த தலைமை ஆசனத்தில் உள்ளவருக்கு முடியும் என்ற விடயம் இதில் காணப்படுகின்றது. அதே போன்று அவருடைய தொடர்ச்சியான பேச்சுக்கு அல்லது விவாதத்துக்கு சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது என்று கூறப்படுகின்றது. 2 வார தடை ஏற்படுத்த முடியும் என்றும் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் உட்காருங்கள். இது இறுதி அறிவித்தலாக உங்களுக்கு விடுக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த சபையில் நடந்து கொள்ள உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க முடியாது. இந்த சபையை நடாத்தி செல்ல வேண்டி இருக்கின்றது. இந்த ஒழுங்கு பிரச்சனைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து நீங்கள் உட்காருங்கள்.
எங்க
சபை நடவடிக்கைகளை முடிவதற்கு இன்னும் 5 நிமிடங்கள் மாத்திரமே காணப்படுவதனால் கௌரவ உறுப்பினரை உட்கார்ந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது, அவ்வளவுதான். அமைச்சர் அவர்கள் சந்தர்ப்பம். கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ தவிசாளர் அவர்களே, நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன், ஒரு சட்ட வரையறை நீங்கள் பின்பற்றுங்கள். இது ஒரு பைத்தியக்காரர்களுடைய தளம் அல்ல. என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது? நீங்கள் ஒரு விதியை வழங்குங்கள். கௌரவ Archuna உறுப்பினர் அவர்களே, நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு ஒழுங்கு பிரச்சனை எழுப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. அவ்வளவுதான். சபையை முடிவுறுத்த வேண்டியிருக்கின்றபடியினால் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். கௌரவ சபை முதல்வர் அவர்கள், சபை முதல்வர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. இறுதியாக கௌரவ Archuna உறுப்பினர் அவர்களே, கௌரவ தவிசாளர் அவர்களே, எனக்கு உரையாற்ற இருக்கின்ற உரிமையை நான் பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதுக்கு தடை ஏற்படுத்துவதாக அமையும் பட்சத்தில் அதை நிறுத்துவது உங்களுடைய கடமையாக இருக்கின்றது. எனக்கு உரையாற்ற முடியாமல் இருப்பது எனக்கு ஒரு அநியாயமாக காணப்படுகின்றது. கௌரவ Archuna அவர்களே, தலைமை ஆசனம் கூறுவதை கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளை தங்கு தடையின்றி நடத்த செல்ல வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு நிலைய கட்டளைகளுக்கு அமைவாக சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது ஒரு கேள்வி கேட்பதற்கு. அதுக்குரிய பதிலை சபை முதல்வர் வழங்கியிருந்தார். அதன் பின்னராக சபையில் நீங்கள் தலைவர்களை மேற்கொள்ள முடியாது. இந்த உரைக்கு நீங்கள் தடங்களை ஏற்படுத்தவும் முடியாது. ஆகையால் கௌரவ Archuna அவர்களே, நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் எங்களுக்கு